வணக்கம், welcome back to Thoothukudi cooking. இன்றைக்கி நம்ம காபி குடிக்கிறதோட நன்மை தீமைகள் பற்றி பார்க்க போகிறோம். முதல்ல நன்மைகள் பற்றி பார்ப்போம். காஃபி டிகாஷன் காஃபி குடிக்கிறது நல்லது. அதுவும் பால் சர்க்கரை சேர்க்காம வெறும் டிகாஷன் மட்டும் போட்டு குடிக்கிறது நல்லது. அதுவும் சாப்பிட்ட பிறகு குடிக்கணும், வெறும் வயிற்றுல குடிக்கக்கூடாது. நம்ம பால் சர்க்கரை சேர்க்காம குடிக்கிறதுனால அது காஃபியில் உள்ள மெக்னீசியம், பொட்டாசியம் வந்து இரத்த சர்க்கரை அளவை ஒழுங்குபடுத்துது. அது மட்டும் இல்லாமல் இதில் உள்ள கேபின் நம்ம சாப்பாட்டோடு சேர்ந்து ஜீரணமாகி வெளியேறிடுது. காலை உணவிற்கு பிறகு காஃபி குடிக்கிறதுனால அதில் உள்ள நச்சுத்தன்மை நமக்கு பாதியாக குறையுது. அடிக்கடி மலம் கழிக்கணும் அப்படின்ற பிரச்சனை இருக்கிறவங்களும் நரம்பு தளர்ச்சி இருக்கிறவங்களும் கண்டிப்பாக காஃபி காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கிறது ரொம்பவே தவறான ஒன்று. அது போக ஏதாவது நோய்க்கு உடல்நலக்குறைவு அப்படின்றதுக்காக மாத்திரை போடுறவங்க காஃபியை அறவே தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா நம்ம மாத்திரை போட்டு காஃபி குடித்து ரெஸ்ட் எடுக்கணும்னு நினைக்கும் போது காஃபியால் நம்மளோட தூக்கம் கெட்டு போகுது. ஏதேனும் நோயால் பாதிக்கப்பட்டு அதுக்காக மருந்து எடுத்துக்கிறவங்க அந்த டைம் காஃபி அடிக்கடி குடிக்கும்போது அது மருந்தோட தன்மையே மாற்றுற அளவுக்கு உள்ள தன்மை நம்ம காஃபியில் இருக்குது. ஒரு சில மருந்துகளோட நம்ம காஃபி சேர்த்து எடுத்துக்கிடும் போது அது செரிமான பிரச்சனையை ஏற்படுத்துது. குடற்புண், அல்சர் இருக்கிறவங்க காஃபியை முற்றிலுமாக தவிர்க்கிறது நல்லது. இதே மாதிரி இதய படபடப்பு இருக்கிறவங்களும் காஃபி குடிக்காமல் இருக்கிறது நல்லது. ஒரு சில நோய்களின் தன்மையை பொறுத்து மருந்துகள் நிறைய பேர் தொடர்ந்து எடுத்துக்கிடுவாங்க. அந்த மாதிரி எடுத்துக்கிடும்போது காஃபி நம்ம குடிக்கிறோன்னா அந்த நேரம் நம்மளோட கணையம் மற்றும் நுரையீரல் பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. எந்த நோயும் இல்லை, நாங்கள் நல்லா தானே இருக்கோம், ஆரோக்கியமாக இருக்கோம்னு காஃபி காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கும்போது அது வயிறு உப்புசம், வயிறு பொறுமல், வயிறு தொல்லை இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பாக இருக்குது. பின்னாளில் இதுவே வயிறு சம்பந்தமான பல பிரச்சனைகள் மற்றும் செரிமான பிரச்சனைகளுக்கு காரணமாக அமையுது. அளவுக்கு அதிகமாக காஃபி குடிக்கிறதுனால ரத்தத்தில் உள்ள இரும்பு சத்து குறையுது. இதனால இரத்த சோகை ஏற்படுது. தூக்கமின்மை, தலை சுற்றல் போன்ற பல பிரச்சனைகள் வந்து காஃபியால் வருது. காஃபியில் உள்ள கேபைன் வந்து நம்மளோட நரம்பு மண்டலத்தை தூண்டுது. அது அப்போதைக்கு நம்மளை சுறுசுறுப்பாக வச்சுருந்தாலும் அதுக்கப்புறம் ரொம்ப நம்மளை ரொம்பவே டயர்டாக்கிரும். அளவுடன் காஃபி குடிக்கும்போது ஒற்றை தலைவலி போகும். அதே இது நம்ம அளவுக்கு மீறி குடிக்கும்போதோ இல்லை அடிக்கடி தலைவலிக்குன்னு காஃபி குடிக்கும்போதோ அது வந்து அதுவே நம்மளுக்கு அடிமையாக்கிரும். இன்னொன்று அதுதான் நம்மளுக்கு தலைவலியை கொண்டு வருதுன்றதே நம்ம அதை மறந்து போயிடுறோம். சர்க்கரை நோய், இரத்த அழுத்தம் இந்த மாதிரி இவ்வளோ பிரச்சனைகள் வருதுன்றதே நம்ம இது வரைக்கும் தெரியாமல் இருந்திருக்கும் நிறைய பேருக்கு. ஒரு சிலருக்கு தெரிஞ்ச விஷயம் என்னென்னா காஃபி குடித்தா தூக்கம் வராது, நம்ம சுறுசுறுப்பாக இருக்கலான்றது தான். ஆனால் அதால் இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குங்கும்போது நீங்கள் காஃபி எந்த அளவுக்கு கம்மி பண்ணி குடிக்கணுன்றதை பார்த்துக்கோங்க. ஒன்று இல்லை ரெண்டு காஃபி குடிக்கும்போது அது உடம்புக்கு நல்லது. அதுவே அதிகமாகும்போது உடம்புக்கு கெட்டது. இவ்வளோ இது பேசுகிறீங்க, நீங்கள் காஃபி குடிப்பீங்களான்னு கேட்டால் நான் இது வரைக்கும் காஃபி குடித்ததில்லை. என் பிள்ளைகளும் காஃபி குடிக்க மாட்டாங்க. என் சேனல் பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் வியூவர்ஸ்க்கும் என்னோடய நன்றிகள். நன்றி, வணக்கம்.